Hello friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் காலனியத்துக்கு பிந்தைய இந்தியாவின் மறுகட்டமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாடத்துக்கான Book Back கொஸ்டின் ஆன்சர்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றா பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பின் வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. அதாவது பொருத்துக வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னன்றதை பார்க்கலாம். ஜேவிபி குழு, ஜேவிபி குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. ரெண்டாவது சர் சிரில் ரெட்கிளிப் அப்படின்றவர் எல்லை வரையறை ஆணையம். ஓகேவா, எல்லை வரையறை ஆணையம். பசல் அலி குழு அப்படின்றது மாநில மறுசீரமைப்பு ஆணையம். நேரு குழு அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. ஓகேவா, ஜேவிபி குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் அமைச்சிருப்பாங்க. நேரு குழு அறிக்கை வந்து எப்போ சப்மிட் பண்ணியிருப்பாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. ரெட்கிளிப் அப்படின்றவர் எல்லை வரையறை ஆணையத்தால் ஆணையத்தில் வருவார். பசல் அலி குழு அப்படின்றது மாநில மறுசீரமைப்பு ஆணையம். அப்போ இதுக்குரிய ஆன்சர் வந்து என்ன வரும்? Three four two one, three four two one. அப்போ ஆன்சர் வந்து ஆ அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு, பின் வருவனவற்றை கால வரிசைப்படி அமைக்கவும். மூணு சென்டென்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இயர் வைஸு அல்லது டேட்டோட போட்டு நம்ம எதுக்கு பின்னாடி எது வரும் அப்படின்றத பார்க்கணும். ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்திய சுதந்திரம் குறித்த அட்லியின் அறிவிப்பு. இந்திய சுதந்திரம் குறித்த அட்லியின் அறிவிப்பு எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிப்ரவரியில அறிவிச்சிருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிப்ரவரி. நேருவின் தலைமையிலான இடைக்கால அரசாங்கம். நேருவின் தலைமையிலான இடைக்கால அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. மவுண்ட் பேட்டன் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூன் மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூன் மூணு. ஓகேவா, அப்போ இயர் வைஸ் பார்க்குறப்ப நம்ம கால வரிசைப்படி அமைக்க சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி வரும், அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஆனால் ரெண்டுமே நாற்பத்தி ஏழுன்றப்ப மந்த்து வந்து பார்க்கணும். இப்போ பிப்ரவரிக்கு அப்புறம் தான் ஜூன் வந்து வரும். அப்போ என்னென்ன வரும்? டூ ஒன் த்ரீ அப்படின்றது ஆன்சர். ஓகேவா, டூ ஒன் த்ரீ. அப்போ இதுக்குரிய ஆன்சர் என்ன வரும்? ஆ ஆ வந்து ஆன்சராக வந்து வரும். டூ ஒன் த்ரீ அப்படின்றப்ப ஆ ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்டு கொஸ்டின் வந்து பார்க்கலாம். தேர்டு கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? பொறுத்துக வந்து கொடுத்துருக்காங்க. பின் வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஃபர்ஸ்ட் ஒன்று, சீன மக்கள் அரசாங்கம். சீன மக்கள் அரசாங்கம் எப்போ? சீன மக்களோட குடியரசு எப்போ அப்படின்னா ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இது நான் சொல்றப்ப சொல்லியிருப்பேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறுல நம்ம குடியரசானோம். சீன மக்களோட குடியரசு அப்படின்னு பார்க்குறப்ப ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அப்போ ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து ஃபோர்த் ஆப்ஷன். ரெண்டாவது பானுங் பாண்டுங் மாநாடு. பாண்டுங் மாநாடு எப்போ நடந்திருக்கும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல நடந்திருக்கும். ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. மூணாவது ஒன்று ஆசிய உறவுகள் மாநாடு.
ஆசிய உறவுகள் மாநாடு எப்போ நடந்திருக்கும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மார்ச் மாதம் நடந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மார்ச். ஃபோர்த்து ஒன்று, அணிசேரா இயக்கத்தின் தோற்றம். அணிசேரா இயக்கத்தோட தோற்றம் எங்கே நடந்திருக்கும் அப்படின்னா பெல்கிரேட் அப்படின்ற இடத்துல வந்து நடந்திருக்கும். இந்தோனேஷியாவில் பெல்கிரேட் அப்படின்ற இடத்துல தான் அணிசேரா இயக்கத்திற்கான தோற்றம் வந்து வந்திருக்கும். அப்போ இதுக்குரிய ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா four three two one, four three two one E அப்படின்றது ஆன்சராக வந்து வரும். நெக்ஸ்ட் ஃபோர்த்து கொஸ்டின் வந்து பார்க்கலாம். ஃபோர்த்து கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? பின்வரும் நிகழ்வுகளின் சரியான வரிசையை தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. சரியான வரிசை. அப்போ இதுக்குமே என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னா ஒவ்வொன்றுக்குரிய இயர் வந்து பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஒவ்வொன்றா பார்க்கலாம். சீன மக்களோட குடியரசு எப்போ நடந்திருக்கும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி ஒன்று. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. சீனாவுடனான இந்திய போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. சீனாவுடனான இந்திய போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. தேர்டு ஒன்று, இன் அரசியலமைப்பு நிர்ணய சபையின் கூட்டம். அரசியலமைப்பு நிர்ணய சபையோட கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் நடந்திருக்கும். அப்போ இதுக்கு என்ன வரும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. பஞ்சசீல கொள்கை அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. பஞ்சசீல கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. நெக்ஸ்ட்டு நேரு லியாகன் அலிகான் அவரோட ஒப்பந்தம். நேரு லியாகத் அலிகான் இவங்களோட ஒப்பந்தம் எப்போ நடந்திருக்கும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏப்ரல் மாதம் நடந்திருக்கும். ஓகேவா? இப்போ வந்து பார்க்குறப்ப நாற்பத்தி ஆறு வரும், நெக்ஸ்ட் ஐம்பது வரும், ஐம்பத்தி நாலு, அறுபத்தி ரெண்டு. ஆனால் ஐம்பதுலேயே ரெண்டு வருஷம் ஒன்று வருது. ஒன்று வந்து எப்போ ஜனவரியில் நடந்திருக்கும், ஒன்று ஏப்ரல்னா நடந்திருக்கும். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஜனவரி எழுதிட்டு அப்புறம் வந்து ஏப்ரல் வந்து எழுதணும். அப்போ இதுக்குரிய ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா three one five four two, three one five four two இதுக்குரிய ஆன்சர் ஆ அப்படின்றதான் இதுக்குரிய ஆன்சர். நெக்ஸ்ட்டு மகாத்மா காந்தியடிகள் படுகொலை செய்யப்பட்ட நாள். மகாத்மா காந்தியடிகள் படுகொலை செய்யப்பட்ட நாள் ஜனவரி முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. ஜனவரி முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. நெக்ஸ்ட்டு ஆந்திர மாநில கோரிக்கையினை முதல் முதலில் எழுப்பியவர். ஆந்திர மாநில கோரிக்கையினை முதன் முதலில் எழுப்பியவர் பட்டாபி சீதாராமையா. பட்டாபி சீதாராமையா. செவன்த் கொஸ்டின், அரசியலமைப்பு நிர்ணய சபையில் குறிக்கோள் தீர்மானங்களை கொண்டு வந்தவர் யார்? அரசியலமைப்பு நிர்ணய சபையில் குறிக்கோள் தீர்மானங்களை கொண்டு வந்தவர் ஜவஹர்லால் நேரு. இதுக்குரிய answer Jawaharlal Nehru. Next B R அம்பேத்கரை எந்த தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுப்பதை காங்கிரஸ் உறுதி செய்தது? பி ஆர் அம்பேத்கரை எந்த தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுப்பதை காங்கிரஸ் உறுதி செய்தது அப்படின்னா பம்பாய். இதுக்குரிய ஆன்சர் வந்து என்னன்னா பம்பாய். நெக்ஸ்ட் நைன்த் கொஸ்டின் வந்து பார்க்கலாம். கூற்று காரணம் வந்து கொடுத்துருக்காங்க. கூற்று காரணம் ஃபர்ஸ்ட் கூற்று என்னன்றதை பார்க்கலாம். ரெட்கிளிப்பின் எல்லை வரையறை அனைத்து வகையான முரண்பாடுகளையும் கொண்டிருந்தது. கூற்று என்ன கொடுத்துருக்காங்க? ரெட்கிளிப்பின் எல்லை வரையறை அனைத்து வகையான முரண்பாடுகளையும் கொண்டிருந்தது.
காரணம், முரண்பாடுகள் இருப்பினும் அது அனைவராலும் ஒரு மனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. முரண்பாடுகள் இருப்பினும் அது அனைவராலும் ஒரு மனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது கரெக்டா அப்படின்னா கூற்று சரி, காரணமும் கூற்றதா விளக்குது. அப்ப இதுக்குரிய ஆன்சர் என்ன வரும்னா ஆ, கூற்று மற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. கூற்று மற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்க்கலாம். அரசமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றது? அரசமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்போது நடைபெற்றது? இதுக்குரிய ஆன்சர் டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க? டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கான முதல் கூட்டம் டிசம்பர் ஒன்பதுல வந்து நடந்திருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து அரசமைப்பு எப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? அரசமைப்பு நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அரசமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நெக்ஸ்ட், மொழிவாரி அடிப்படையில் அமைக்கப்பட்ட முதல் மாநிலம் எது? மொழிவாரி அடிப்படையில் அமைக்கப்பட்ட முதல் மாநிலம் ஆந்திரா. இதுக்குரிய ஆன்சர் ஆந்திரா. மொழிவாரி அடிப்படையில் அமைக்கப்பட்ட முதல் மாநிலம் ஆந்திரா. இதோட Book Back கொஸ்டின் ஆன்சர்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் நம்ம காந்திகளை பற்றி, காந்தியடிகளை பற்றி ஒரு பாடம் பார்க்காம இருப்போம். அந்த பாடம் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.